ஒழுக்கமா இருந்துக்க. நீ பேசும்போதே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிய. மொத்தமா உன்னை வச்சு செய்யறாரு.
மொத்தமாக சரியா ஒன்றும் ஒரு ஒரு வட்டமாக சரி.
ஹலோ ஹலோ ஹலோ, இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணே ராமதாசனே, அப்புறம் போவோமா?
அப்புறம் போமா?
நல்லா இருக்கியா?
ஆ, எப்போ எப்போ போவோம்?
ஓ நல்லா இருக்கியா? என்னது எங்க?
அடுத்த நாடகத்துக்கிட்ட.
நான் யாரையாவது கூட்டு போறேன், நீ ஆளு பார்க்கவா?
ஏன் ஆள் பார்க்க இந்த கூழு
ஆளு பார்க்க கூலிச்சாமி தூங்கிட்டாலும் நீ பாத்துக்க. இருக்கட்டும். இருந்தாலும் ராமதாசனே நல்லா இருக்கியா?
ஓ ஒட்டு முடிய பிடிங்கிற வேண்டிய இங்கே வாரு, குதிரை வால் மாதிரி சும்மா இங்கிட்டே வாங்கி
என்கிட்டயாவது ஒட்டுமை இருக்கு. உன் மண்டே போர் போட்டா நான் நக்கன கணக்கட்டேன்.
ஆம்பளைக்கு வழுக்க வந்தான்னா
அந்த மாதிரி பொம்பளை என்னத்தை வச்சுட்டு வந்தா உனக்கு என்ன? உன் இதை மூடிக்கிட்டு பெட்டியா வாசிப்பா. ஆ வழுக்க தூக்கி போட்டு பொழந்து விடுற பொண்ணானு.
மூடித்தான் இருக்கு, திறக்கவா? வழுக்க வழுக்குன்னு சொல்லாத, வழுக்கையிலையும் தண்ணி அதிகமாக இருக்க முடியாது.
ஏன் அது முண்டை இளநீரை தாண்டி, அது
குடிச்சின்னு வச்சுக்க ஏக பொத்து பொத்து வெடிச்சு.
அது இளநீரை தாண்டி தண்ணி அதிகமா இருக்கும். நீ எல்லாம் நுங்கு மாதிரி தான். மசியை நினைச்சுக்கிட்டு எம்பூட்டு அடிச்சாலும் மூணு சொட்டுக்கு மேல வராது.
அதுக்கு நான் எங்கே வர்றது?
ஒழுக்கமா இருந்துக்க. இருக்கட்டும். இருந்தாலும் வணக்கம். அது சேனே வணக்கம்ண்ணே. மாமா எப்படி இருக்கா? வெக்கத்துக்காக போச்சிருக்கோம். மாமா வணக்கம் மாமா. நல்ல இவன்ட சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன? நாடகத்தை கெடுக்கிறத குளிச்சாமித.
அவன் இவன் ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க தான். இவன் தம்பியே மாமான்றவனுக்கு அண்ணனுக்கு கோவம் வருது. அவனையும் மாமான்னு சொல்லி தொலை.
இந்தா சொன்னா இல்லையா, சம்மந்தமே இல்லாம பேசுவியான்னு. ஐயோ பாவம், பிள்ளைக்கு சோழி முடிய போற நேரத்துல எதுக்கு இருக்கட்டும். இருந்தாலும் பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம். ஒரே வெள்ளத்தனம்லாம் நீ வீடியோ எடுத்துட்டு தூக்கிட்டு வந்துரு ஆட்டிக்கிட்டு இருக்கட்டும். உனக்கு காலையில கவனிச்சுக்கிறேன். ஆமா, பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், இளைஞர்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால வந்து நாலு ஆட்டத்தை போட்டுட்டு அந்த கோமாளி நாயை சந்திச்சுட்டு நம்ம உள்ள போவோம்.
ஆ
ஆமாப்பு, கோமாளி நாய் அவன் வந்தியா இல்ல?
ஏன் அவன்
கதையின் பாத்திரம் அவனுக்கு கதாபாத்திரம் பறை அவனுக்கு என்ன வேலை? முத வந்தமா நோட்டீஸ படிச்சமா நடிகர்களுடைய பேரை சொன்னமா மூடிக்கிட்டு உள்ள போய் ஓக்காந்தமான்னு ஓக்கார வேண்டியதானே.
அவன்
அது என்ன பொம்பளை பிள்ளையில ரொம்ப ஈலூசுவா பேசுறது, லூசு முண்டைன்றது, கிறுக்கு முண்டைன்றது, மீன் குழம்புல விஷத்தை வச்சாங்க உன் இதுல போட்டு தள்ளுனாங்கன்னு.
ஏ அவன் ஏ ஏற்கனவே லூசா ஏ ஏற்கனவே லூசு முண்டை இருந்தால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொன்னேன்.
நீ மூடு. என்ன நீ அப்படியே நல்ல மனுஷன் மாதிரி பேசுவ. வரட்டும், இன்னைக்கு பெண்களை பத்தி ஈசுவா பேசினியா இல்ல? ஏன்ட்டு அவன் வந்து பேசட்டும், அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். ஒன்னும் முருதங்காரனுக்கு கட்டை தெரிக்கணும், இல்லைன்னா அந்த கோமாளி நாய்க்கு மொத்தம் கொட்டை தெரிக்கணும். வரட்டு, வெளியில வரட்டும். என்ன என்னங்க அர்த்தம்? ஒரு பெண்களை எப்படிங்க பேசலாம்? அவன் அவன் என்னதான் அவன் பூர்வீக ஊரா இருக்கட்டுமே, பூர்வீக ஊர்ல வந்து இப்படி பேசுவான் அவன்? நீ பொத்துற முண்டை, நீ நல்ல முண்டை. இருக்கட்டும், வெளியில வரட்டும்.
ஆ
அந்த கோமாளி நாய்க்காக காத்து கொண்டு இருக்கிறேன்னு அவன்கிட்ட போய் சொல்லிருங்க. மந்தியான்னு வச்சுக்கோங்க. என் பேர் என்ன சொன்னேன்?
சரி,
தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலே அக்குமாருக்கு ஒன்னா நம்பர் லூசு முண்டை. என்ன கையை தூக்கிக்கிட்டு தட்டுற? நீ என்ன சொன்ன லூசு முண்டை என்னதுக்கு?
அது உள் அது நான் நல்ல முண்டேன்டேன். மேலே என்ன இருக்கு? முதல் லூசு முண்டையத்தான்டா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லடான்டேன்.
இருக்கட்டும், பாத்துக்கிறேன். அக்கமாருக்கு ஒன்னா நம்பர் லூசு முண்டை, அதுவும் படுக்க குத்து.
பவதாரணி.
அவன் பேர் என்ன தெரியுமா?
ஆ
அவன் முன்னாடி வந்தோன்னு ஒரு வைத்தியம் சொன்னானா, அதுதான் அவன் பேரு, தண்டு தண்டு சப்பி தங்கராஜ்.
ஆமாம்,
இன்னைக்கு சப்ப விடுறாங்க, வெளியில வரட்டும். செய்யாமங்கலம் குடிப்பு. ஆமா, உன் ஊரு பேர் என்ன?
செய்யாமங்களந்த ஏ
உன் ஊர்ல யாருமே செய்ய மாட்டீங்களா?
ஊரை வேலிக்கிறதா வாங்கிட்டு
வரட்டும். இருந்தாலும் அவன் வர்றதுக்கு முன்னாடி தீபம் முடிக்கிற சின்னக்கா
பத்தி பூ முடிச்சு சின்னக்கா சின்னக்கா
என்னக்கா எந்திரிச்சு சொல்லக்கா அது என்னவோ என்னவோ
சமந்தி பூ முடிச்சு சின்னக்கா
சரி என்னக்கா சொல்லக்கா என்னவோ
என்னமோ என்னமோ ஆத்துல கத்தரிச்சு மலையோடு ஆழமோடு கெண்ட விளக்காடும்
கோவிலில் அம்மனுக்கு சுடங்காட்டு
அடி கோயில் அம்மனுக்கு சுடங்காட்டு அம்மா சுடங்காட்டு
புழுதியா ஏன் புழுதிய கிளப்பிட்டேன். கோவிலில் அம்மனுக்கு
கோயில் அம்மனுக்கு சுடங்காட்டு அடியே சுடங்காட்டு
மயிலாட்டம் கரையில நாங்க ஆடி இருக்கோம்.
பரிமகளோடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்,
மீனாட்சி ஹோட்டலில்
கடையில் வாங்கியிருக்கோம்.
நாங்க போகாத ஊருல
நாங்க போகாத ஊருமில்லை, சோறு திங்காத ஊரும் இல்லை.
மாமாவை
யாமானி சொல்லிக்கோடு
சாமி தொட்ட முடிச்சு
அதுதானே புடுமுடிச்சு
தாலி கட்ட உங்களுக்கு நேரம் வந்துருச்சு.
பண்ணபுரம் போனதில்லை, பஞ்சாயே பார்த்ததில்லை. திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே, பொள்ளாச்சி போனே.
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சு கண்ணம்மா.
அது அத்தனை உன்ன போல போடு தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மயிலு,
ஏ தந்தானே தந்தானே தந்தான குயிலே.
தந்தானே தந்தானே என்னோட மயிலு. பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
வா பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னாலே. தை தத்தக்கு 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 தத்தா கட்ட வண்டி கட்ட வண்டி கலையானே கரண்ட வண்டி.
எம்மா மரத்து குயில் மஞ்ச வீடு மயில்
இருக்கட்டும், தனியா அடிக்கிட்டு இருந்தோம்னா லூசுன்றுவாங்க.
ஏற்கனவே லூஸ் அத்தான் இருந்த. இல்ல இல்ல ஏற்கனவே லூஸ் மறுபடியும் வந்துடும். கூப்பிடு அவனை இந்த இழுச்சாப்பையில
ஆமா, அண்ணன் நக்குனார் ஒரே நக்கா. கூப்பிட போறேன், என் பரம்பரை எதிரிய கூப்பிட போறேன்.
கூப்பிடு. நாங்கெல்லாம் இருக்கீங்களே, அவனை கூப்பிடுற. ஏன்
ராமு, உன்னைய நம்பி நான் எங்க வேணாலும் வருவேன் ராமு.
ஏன் ஆ
நீ என்ன தெரியுமா பண்ணுவ? கூட்டிட்டு போக, படுக்க வைப்போ, தொட்டு கும்பிடுவோ, போயிருவ. எதுக்கு உனக்கு இந்த வீண் வேறாப்பு?
அப்படி லூசு முண்டை.
இருக்கட்டும், வாய கொடுக்காத. தொட்டு வேற கும்பிட்டு மோந்து வேற பார்த்துட்டு போவ. அப்படி தாக்குதல. அதாவது பப்புனுக்காரனா மூணு தாட்டி கூப்பிடுவேன்,
மூணு வாட்டி நான் என்னைய ஒரு வட்டம் கூப்பிட்டு வர்றேன்.
மூணு தாட்டி கூப்பிடுவேன். முதல் தாட்டி கூப்பிட்டு வந்துட்டியான்னா எனக்கு பயப்பிள்ளைன்னு அர்த்தம். ரெண்டு தாட்டி கூப்பிட்டு வரல அப்படின்னா இந்த அவனுக்கு அன்பளிப்பு கொடுத்தவங்க அப்படியே தெக்குல ஓடி போயிருங்க, இவனையும் கூட்டிட்டு போயிருங்க போறவங்க.
மூணாவது வட்டம் கூப்பிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைன்ட்டு அர்த்தம்.
அப்படியா? பாப்போம். முதல் தாட்டி பிடிக்க கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு சுந்தரி படுத்தி
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அழகான பொண்ணுடா, பொண்ணுடா, பொண்ணுடா.
பதறவெல்லாம் இல்லை, ஏற்கனவே லூசு முண்டை, அது வேற. நம்ம
எங்க காணா காணா
பயப்பட லூசுகளுக்கு பயப்படுவாங்கல்ல,
லூஸ். ஏய் ஏய் நான் தெளிவா தான்ப்பா இருக்கேன், நீ வேற விழுந்து உன் இதை கடிக்கிறதுக்கு ஏற்கனவே சொறி பிடிச்ச கொட்டையை வச்சிருக்க.
உளுந்து கிழுந்து கடிச்சு வச்சிருச்சுன்னா
இருக்கட்டும், என்னை ஓ பேச
மருந்து விட்டு விடு. ஆ சரி,
கூப்பிடுறேன். இந்த வாட்டி வரலாட்டி அவனுக்கு உண்மையிலே வெஞ்சத்தே ஆயிட்டேன்.
அவன் இந்த ரெண்டாவது வட்டம் வரலன்னா
லலா லலா
அடே மானம் போதுடா வாடா விளங்காத விளையாட்டே.
இவ்வளவு பயம் இருக்கு. பவதாரணின்னா இப்ப ஏதாவது பண்ணி போடுவான்ற பயம் உனக்கு இருக்கு. அப்புறம் என்ன இதுக்குடா என்னை மேடையில வந்து பேசுற?
ஏ ஒண்ணுக்கு இருக்க போயிருக்கேன் அவன். ஏய் ஒண்ணுக்கு இருக்கேன் போ.
வெளியே வரட்டும், ஆளை காணா என்ன அவனை. கடைசி ஃபைனல் டச். இந்த வாட்டி நான் கூப்பிட மாட்டேன், ராமதாசன் கூப்பிட்டு வர்றான் பாப்போம். என்னண்ணே நீ கூப்பிடு.
நான் நான் கூப்பிடுறேன் நீ வர்றியா?
புரியல,
நான் கூப்பிடுறேன் நீ வர்றியான்னு.
நான் வரவா?
ஆ
கையை இழுத்துக்கிற உனக்கு நான்லாம் வந்தேன்னா ஆமா, நீக்கிற கருணே செத்துருவேன் வந்தா கூப்பிடவனா?
ஐயோ அவ்வளவு மோசமானவர் இல்லையா நீ? அவன் மருந்து ஓடுறதுக்கு தங்கராசு இருக்கேன்.
கூப்பிடியா?
இல்லை, வெக்கம்லாம் பொம்பளை போய் கட்டி பிடிக்கிற.
ஏன் பொம்பளை தாயா இவ கூப்பிட்டு நான் வரணுமாக்க? ஏன் ஏன் இவ இத்தனை வாட்டி கூப்பிட்டு நான் வரலன்னு தெரியுமா? ஒரே மூத்திர வாடையா இருக்கு.
நீ எதுக்குடா இதை மோந்து வாக்குற?
யாரு அதை மோந்து ஆக்குதான் கூலிச்சாமி இருக்கான். என்ன சொல்லாத, புரியுதா? ஆள் நல்லா இருக்க, பேச்சு சரியில்லையே.
இவனும் லூஸ் ஆயிட்டான்.
அவன் தான் முரட்டு லூசு.
அரைஞ்சு விடு.
அரைஞ்சே விடுவேன்.
ஓத மொத்த முண்டை மாதிரி கத்துறானே.
எல்லா பேரும் இந்த கூலிச்சாமியை கடைசி தடவை பார்த்துக்குங்க.
ஆமா சரி, நாளைக்கு சாக போறியா?
பாப்பா பேர் என்ன?
தம்பி பேர் என்ன?
ஆளு நல்லா இருக்கு, ஆனா வாய் சரியில்லையே.
பார்க்க அழகா இருக்க, அவன் பழக்க வழக்கம் சரியில்லையா?
தொழில பார்க்கணும், அழகை பார்க்க கூடாது.
நீ எதுக்கு இதை பாக்குற? தொழில பாரு.
யார்?